என்ன பண்ற? அணில் பிடிக்க வந்துட்டியா? அணில் எல்லாம் பிடிக்கக்கூடாதுடி செல்லம். ம், எந்த ஆராய்ச்சியும் பண்ணாத, போ வெளியில போலாம். போலாமா? இதுல யார் இருக்கா? இதுல யார் இருக்கா? டெய்லி வந்து வந்து இதை நோண்டிட்டு போற யார் இருக்கா? ம், சொல்லுடி. இந்த கதவுக்கெல்லாம் அணில் கூடு கட்டியிருக்கு. இந்த கிரில்லுக்கும் கதவுக்கும் நடுவில் இல்லை. டெய்லி வந்து அதை தட்டுறதும் அதை நோண்டுறதும் அணிலை ஓட வைக்கிறதும் இதே வேலையாக இருக்கான் இந்த பபுளு பிள்ளை. இங்கே வந்து நிற்கிற பாத்ரூமில் இருந்து விசில் சத்தம் கேட்டோடனே ஏய் அடுத்த ஆளை மிரட்டுறதுக்கு வந்து நிற்கிறான். மிரட்ட போகிறான், மிரட்ட போகிறான், ரெடியாக இருக்கிறான். நான் ஒளிஞ்சிக்கிட்டேன்னு சொன்னோடனே ஓடி வந்து கண்டுபிடிக்கிறான். என்ன தேடுற பப்ல? பூச்சியா? என்ன தேடுற? பூச்சி பிடிக்க போறியா? மேட்டெல்லாம் கொண்டு வந்து இங்கே வெளியில் போட்டு வச்சிருக்கே. ஆ, இந்த மேட்டை எடு. எதையுமே கண்டுக்காத நீ. மேட்டை பிடிக்காத. இப்போ தானே எடுத்துகிட்டு வரேன், விடு. அதை பிச்சிடல பப்ல, விடு பப்ல. வீட்டுக்குள்ளே எதையும் வைக்க விட மாட்டா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டுற வாசல்ல. விடு பப்ல. இப்போ எங்கே தூக்கிட்டு போக போற? எங்கே தூக்கிட்டு போகிறான் பாருங்க. ஏய், இங்கே எடுத்துட்டு வா, தூக்கிட்டு போ, தூக்கிட்டு வா பப்ளே. எத்தனை மேட்டை வீணாக்கிட்ட திரும்பவும் இது எடுத்துட்டு வா. எடுக்க விட்றானா பாருங்க, கூடங்க.
அது இன்னைக்கு இல்லை, அவ்வளோதான். நமக்கு இல்லைன்னு நினச்சிக்க வேண்டியதான். காலி ஆக்கிடுவான், முடிஞ்சிருச்சு. அவன் வேலையை காட்டுறான். பிரவீன தம்பி, இவன் மேட்டை தூக்கிட்டு வந்து மண்ணில் போட்டு பெரட்டுறான், கிழிச்சிட்டான் எல்லாத்தையும். நீ வரியா குச்சி எடுத்துட்டு? இவனை வந்து மிரட்டு. ஏய் பப்ல பப்ல, எதையுமே கண்டுக்காத. நீ செய்ய வேண்டிய வேலையை நீ செஞ்சிட்டே இரு. என்ன ஏ எடுக்கட மாட்டான்டா அவன். என்னடி செல்லம், மேட்டு தானே வீட்டுக்கு தானே எடுத்து போகிறான். கொடுத்துருடி. பப்ல பப்ல, டேய், இன்னைக்கு இது மாட்டிக்கிச்சு. என்ன செய்ய போற நீ இதை வச்சு? பப்ல எதுக்கு அங்கே ஒன்று அணில் பிடிக்க? டேய் விடுடா, டேய் விடுடா பப்ல.